இன்றைய நாட்கள் கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளை இந்த நாளிலே மீண்டுமாய் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் வெள்ளிக்கிழமை ஐந்தாம் தேதி ஒன்பதாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு. இன்றைய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இப்படியாக இந்த நாட்களிலே வருகிறது. ரோமர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது மறுரூபமாகும்படியாக. மறுரூபமாகிறது என்றால் எப்படி என்பதை குறித்து இந்த நாட்களை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் வேதத்திலே அதற்குரிய சான்றிதழ்கள் இந்த நாட்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பொல்லாத வழிகளை விட்டு, பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பி ஜீவனுள்ள தேவனாகிய உயிரோடு இருக்கிற தேவனாகிய கர்த்தரை நாங்கள் வாயினாலே அறிக்கை செய்து அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தார் என்று சொல்லி இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற வேளையிலேயே நாங்கள் இந்த நாட்களிலே பிதா அதாவது கர்த்தரை தேவனை அறிகிற அறிவு இந்த நாட்களிலே நமக்குள்ளே வருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதற்கு பின்பாக வேதம் சொல்லுகிறபடி அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த நீதியை நிறைவேற்ற வேண்டும். நீதி என்றால் அவரோடு சேர்ந்த இந்த நாட்களிலே நாங்கள் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த முழுக்கு ஞானஸ்தானத்தின் மூலமாய் நாங்கள் அங்கே தண்ணீரிலே மூழ்கி எழும்புகிற வேளையிலே நாங்கள் ஒரு புதிய சிருஷ்டியாக இன்றைக்கு மாற்றப்படுகிறதை கர்த்தருடைய வேதம் இந்த நாட்களை நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் இந்த நாட்களிலே அந்த வேளையிலே தான் இருந்துதான் இந்த நாட்களை நாங்கள் மறுரூபமாக வேண்டும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிற காரியத்தை பார்க்கிற வேளையிலே இந்த உலகத்துக்குரிய வேஷத்தை தரித்து இந்த நாட்களிலே நடக்கிற மனுஷர்கள் இந்த உலகத்திலே அநேகர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் கூட இந்த நாட்களிலே மறுரூபமாக வேண்டும் என்ற நோக்கம் இல்லாதபடி இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை அவர்கள் தரித்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக பாருங்கள், இந்த நாட்களிலே தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சித்தம் இன்னதென்று அறியாதபடி அவருடைய கண்கள் இந்த நாட்களிலே மறைக்கப்பட்டிருக்கிறது.
உலகத்து ஜனங்களுடைய கண்கள் இந்த நாட்களிலே மறைக்கப்பட்டிருக்கிறது படியினால் தேவ ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மைகளையும் அவருடைய பிரியம், அவருடைய பரிபூர்ணம், அவருடைய சித்தம் என்பதை நாங்கள் அறியாதபடி செய்ய முடியாதபடி இந்த நாட்களில் இருக்கிறோம் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏதோ உலகத்திலே பிறந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம், மரித்து விட்டோம் என்று சொல்லி இந்த நாட்களை நினைக்கிறோம். ஆனால் இந்த ஆத்துமாவுக்கு அழிவே இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த சரீரம் அழிந்து போகலாம், ஆனாலும் இந்த நாட்களிலே இந்த ஆத்மா அந்த நாட்களிலே ஒருபோதும் இந்த நாட்களிலே அழிந்து போகாது என்பதைத்தான் இன்றைக்கு இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் இங்கே யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து இந்த நாட்களிலே சுகமாயிரு என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், முதலாவது தேவனுடைய நன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என்பது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியாக அறிந்து கொள்ள வேண்டுமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது எப்படி என்றால், இவை எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்கு பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் எப்படியாக இருக்க வேண்டுமா, அங்கே புதிதாகிற புதிதாக்கப்பட வேண்டும் என்பதை தான் இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய மனம், உள்ளான மனுஷன் இன்றைக்கு புதிதாக்கப்படுகிற வேளையிலே அவன் பாவத்தை விட்டு விலகி ஓடி இந்த நாட்களில் என்ன செய்வான்? தன்னுடைய ஆத்மாவை இந்த நாட்களை காத்துக் கொள்ளுவான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆத்மா ஆதாயம் செய்யலாம், நல்லது. ஆனால் நம்முடைய அவரவர் தங்களுடைய ஆத்மாக்களை கெடுத்துக் கொள்வோமா இருந்தால் அங்கே ஒன்றுமே இல்லை. பாருங்கள், யோசேப்பை குறித்து பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது. யோசேப்புடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அங்கே இச்சைக்கு அந்த போத்திபாருடைய மனைவியார் அவளை இழுத்த வேளையிலே அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு இந்த நாட்களிலே ஓடுகிறான். ஏனென்றால் பாருங்கள், இந்த அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே அவன் மறுரூபமாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம் இந்த நாட்களிலே யோசேப்புக்குள்ளே இந்த நாட்களிலே இருந்தது. அதனாலே இந்த நாட்களிலே தேவனுடைய சித்தம், தேவனுடைய பிரியம் இது அல்ல, இச்சை அல்ல என்பதை அங்கே தேவனுடைய தாசனாகிய யோசேப்பு இந்த நாட்களை அறிந்து கொண்டார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதன் நிமித்தம் இச்சைக்கு விலகி இந்த நாட்களிலே ஓடுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதனாலே பாருங்கள், தேவன் கடைசி வரையும் இந்த நாட்களிலே கூட இருந்தவர்களை நடத்தினது மட்டுமல்ல, தேவன் அவருக்கு கொடுத்த அந்த தரிசனத்தை இந்த நாட்களிலே அங்கே நிறைவேற்றினார் என்று சொல்லி அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.